அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் பிரீதா, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய சிந்தனை: கடின உழைப்பு எப்போதும் பலன் தரும். உழைப்பதற்கு தயாராக இருந்தால் கொடுப்பதற்கு இறைவனும் தயாராக இருக்கிறான். ஆம், கடின உழைப்பு நம் முழு பிரபஞ்சத்தின் சாராம்சம். ஒரு இடத்திற்கு பல வழிகள் உள்ளன, ஆனால் வெற்றிக்கு ஒரே பாதை மட்டுமே உள்ளது. அதாவது கடின உழைப்பு குறுக்கு வழியும் கூட கடின உழைப்புக்கு ஈடு இணை இல்லை. இது யாருக்கும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அனுபவத்தையும் தருகிறது. பலர் கடின உழைப்பை நம்புவதில்லை, ஆனால் தங்கள் வசதிக்கு ஏற்றவாறு சோம்பலை விரும்புகிறார்கள். கடின உழைப்பு இந்த அம்சங்களில் ஒன்று அல்லது பலவற்றை உள்ளடக்கியது. கற்றல், பரிசோதனை செய்தல், உறுதிப்பாடு, மனச்சோர்வு, மறுதொடக்கம் மற்றும் தியாகம். ஒரு நல்ல கட்டுரை அல்லது புத்தகம் என்பது கடினமான முயற்சிகள் மூலம் செம்மைப்படுத்தப்பட்ட நனவான மற்றும் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களின் உச்சம். பகல், இரவு மற்றும் பருவங்களை பெற பூமி தொடர்ந்து சுழல்கிறது. சூரியன் தன்னை சூழ்ந்திருக்கும் கோள்களுக்கு சக்தி ஊட்டுவதற்காக எப்போதும் தடையின்றி பிரகாசிக்கிறது. அணைகள், பாலங்கள், கட்டிடங்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சுரங்கங்கள் கடின உழைப்பின் பலன்கள் மட்டுமே. பட்டு என்பது பட்டுப்புழுவின் கடின உழைப்பின் விளைவாகும். ஒரு விதை ஒரு மரமாக வளர 24 மணி நேரமும் உழைக்கிறது. தென்னை காய் காய்க்க 5 வருடங்கள் ஆகும். ஒரு ரப்பர் மரம் 7 ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்ச்சி அடைந்து மரப்பால் விளைவிக்கிறது. விவசாயிகள் உழவு முதல் பயிர்களை அறுவடை செய்வது வரை கடுமையாக உழைக்கிறார்கள். ஒரு தாய் கர்ப்ப காலத்தில் அனைத்து வலிகளையும் சிரமங்களையும் ஏற்றுக்கொள்கிறாள். கடுமையான பயிற்சி ஒரு விளையாட்டு வீரரை வெற்றியடைய செய்கிறது. படிப்பில் அதிக முயற்சிகள் மற்றும் மணி நேரங்கள் ஒரு மாணவருக்கு முதல் தரத்தையும் அறிவையும் தருகிறது. பல வருட கடின உழைப்பு பயனுள்ள கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்தது. பல நாட்கள் பயணத்தில் கடல் வழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அறுவை சிகிச்சை நிபுணர்களின் நேர்மையான உழைப்பு உயிரை காப்பாற்றுகிறது. ஒரு சிற்பியின் பொறுமையும் கடின உழைப்பும் கல்லுக்கும் மரத்திற்கும் அழகு. சிறந்த தலைவர்கள் தங்கள் புகழை ஈட்டியது ஒரே இரவில் அல்ல, மாறாக கடுமையான உழைப்பு, நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பால் தான்.
பகவத்கீதை கடின உழைப்பை யோகா என்று குறிப்பிடுகிறது. எந்த ஒரு நபரும் தனது கடமையை செய்யாமல் வாழ்ந்தால் அவரை திருடனாக கருதுகிறது. கடின உழைப்பு ஒருபோதும் தோல்வி அடையாது, ஆனால் மகிழ்ச்சியையும் சாதனை உணர்வையும் தருகிறது. கடின உழைப்பின் மூலம் கல்வியில் உயர்வோம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.